உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டுமே, மனச பார்த்துக்க நல்லபடி, உன் மனச பார்த்துக்க நல்லபடி, உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே. வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து புதுசாக சமையல் பழகுற பிள்ளைகளுக்கும் எல்லோருக்காக ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு சாப்பாடு, அதாவது வந்து போன்லெஸ் சிக்கன், அதாவது வந்து எலும்பில்லாத இறைச்சி, அதோட வந்து உருளைக்கிழங்கு அப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரித் மாதிரி ஸ்லைஸாக வெட்டி ரெண்டையும் சேர்த்து செய்ய போகிறேன். ஒரு வித்தியாசமாக இருக்கும். அப்போ இது வீட்டில் இருக்கிற சாமான்களை வச்சு பொருட்களை வச்சு இதை செய்யலாம். அதனால தான் இந்த இதை செய்து காமிக்கிறேன். அப்போ பிள்ளைகளுக்கும் இது செய்யக்கூடியதாக இருக்கும் சுலபமாக. அதனால தான் வாங்கோ பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது கிராம் பெறும். அதை வந்து இந்த மாதிரி இந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரித்தை இந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட வந்து இருநூறு கிராம் போன்லெஸ் சிக்கன், அதாவது வந்து எலும்பில்லாத இறைச்சி, அதையும் வந்து பாருங்க இந்த சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்குது. ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கு. உரப்பு தேவையை பொறுத்து பச்சை மிளகா நீங்கள் கூட போடலாம். அதோட வந்து ஒரு ஆறு பூண்டு அதையும் சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தக்காளி பழத்தை மீடியம் சைஸில் அதை வெட்டி வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் சின்ன கரண்டியால் அரை கரண்டி பெருஞ்சீரகம், அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கராம்பு, ஒரு துண்டு பட்டை. இப்போ வந்து இதை வந்து இறைச்சியையும் இந்த ஃப்ரித்தையும் வந்து முக்கால் பதம் பொரிச்செடுக்கணும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் ரெண்டுக்கும் போடுறேன் பாருங்கோ. அதோட வந்து ஒரு காக்கரண்டி மிளகுத்தூள், சரியா, அதையும் போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு காக்கரண்டி மிளகாத்தூள், எங்களோட மிளகாத்தூள், உங்கள்கிட்ட தனி மிளகாய் இருந்தாலும் சரி பிரச்சனை இல்லை, மிளகாத்தூள் இது இதையும் போடுறேன். போட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போடுவோம். ரெண்டுக்கும் உப்பு போட்டுட்டு கிளறணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக ஒரு காக்கரண்டி உப்பு, என்ன சொன்னால் அப்புறம் உப்பும் போடணும். அதனால் வந்து இதுக்கு ஒரு காக்கரண்டி உப்பு ரெண்டுலேயும் போட்டு இப்போ எல்லாத்தையும் வடிவாக கையை வடிவாக கழுவிட்டு அதனால் வந்து இதை வந்து எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி கிளறுவோம். சரியா, இது ரெண்டையும் இந்த மாதிரி கிளறிடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன், அதையும் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வந்து நான் ஓரளவு தான் எண்ணெய் விட்டுருக்கிறேன், அளவாக கணக்காக விட தேவையில்லை. இந்த மாதிரி அளவில் விட்டுட்டு இப்போ வந்து நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பாருங்க, முதல் உருளைக்கிழங்கை பொரிச்சு எடுப்போம். வெட்டி வச்சு எல்லாத்தையும் போடுவோம். போட்டுட்டு பரப்பி விடுவோம். அப்போ இந்த மாதிரி பரப்பி விட்டால் அது வெந்து பெற திருப்பி விட்டுட்டு அப்புறம் எடுக்க காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் பொரிஞ்சு ஒன்று இருக்குது, கொஞ்சம் கிளறி விடுவோம். மற்ற பக்கம் வேகும். எண்ணெய் அளவாக விட்டதுனால வந்து நாங்கள் தான் வடிவாக கிளறி விடணும். இந்த எண்ணெய் போதும், நிறைய ஏன் வீணாக்குவான் எண்ணெயை விட்டு. ஓரளவு எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து வடிவாக இந்த மாதிரி இந்த மாதிரி பொரியிற மாதிரி திருப்பி எடுப்போம். எல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதத்தில் எடுத்துருவோம். பாருங்க, ஒரு முக்கால் பதம் வெந்துருச்சு. இதை எடுத்துட்டு இப்போ வந்து சிக்கனை போட்டு எடுப்போம், கோழியை போட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ கோழியை பொரிச்சு எடுப்போம். அதையும் இந்த மாதிரி போட்டுருங்க. எண்ணெய் நல்லா கொதிச்சிருந்தால் கோழியும் வந்து ஒரு மூன்று நிமிஷத்தில் அழகாக வெந்துடும். அப்போ இப்படி பொரிச்சு போடைக்குள்ள வந்து அப்புறம் வந்து அந்த பிரட்டல் மாதிரி செய்ய அருமையாக இருக்கும். எல்லாம் செய்து போட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு நிமிஷம் ஆச்சு. நான் மற்ற பக்கம் திருப்பி விட்டுருக்கேன். இன்னொரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி விட்டுட்டு எடுத்துடுவோம். எடுத்து போட்டு மற்றது என்னென்ன செய்கிறன்றதை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட பொரிஞ்சு வந்துருச்சு. இது ஆக பொரிஞ்சால் வாயில் கடிக்கைகளை வந்து சாப்பிடிக்க வந்து கல் மாதிரி இருக்கும். இந்த பதத்தில் எடுத்துடணும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு மற்றது என்னென்ன செய்கிறன்றதை காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கோழியை இந்த பதத்தில் கோழியையும் உருளைக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ மற்ற எப்படி செய்கிறத காமிப்போம் வாங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே சட்டி எண்ணெய் எண்ணெயை அதில் கொஞ்சம் எடுத்துட்டேன், அதே எண்ணெய் தான். இப்போ வந்து இந்த பார்த்தீங்களா ஏலக்காய், கராம்பு, பெருஞ்சீரகம், கருவேப்பட்டை கொஞ்சம் இப்படி லேசாக வதங்கி வர இப்போ வந்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டுருவோம். தக்காளியை அப்புறம் கடைசியாக போடுவோம். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கோ. நான் எல்லாத்தையும் இப்போ என்னென்ன செய்வோன்றதை காமிக்கிறேன். இது வந்து இப்படியே வந்து ஓரளவு பொன்னிறமாக வரணும். இப்போ வந்து இதில் வந்து நான் கொஞ்சம் உப்பு வந்து போட போகிறேன். நான் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்குக்கும் கோழிக்கும் உப்பு போடுறதுனால அப்புறம் பார்த்து போடுவோம். நான் இப்போ ஒரு கரண்டி சின்ன கரண்டியால் போட்டுருக்கிறேன். இதையும் போட்டுட்டு வடிவா கிளறி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். என்னென்னு சொன்னால் பொன்னிறமாக வர அடுப்பு நல்ல ஹீட்லேயே இருக்கட்டும். பிறகு வந்து தக்காளியை போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நிமிஷம் ஆச்சு. பாருங்கோ, பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளியை போடுவோம்.
தக்காளியை போட்டு தொடர்ந்து ஒரு ஒரு நிமிஷம் கிளறுங்கோ. இப்படியே வடிவா ஒரு நிமிஷம் கிளறுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷம் ஆச்சு. நான் இதில் வந்து பெரிய கரண்டியால் அரை கரண்டி மிளகாத்தூள், சின்ன கரண்டியால் கா கரண்டி மஞ்சள் தூள், சின்ன கரண்டியால் அரை கரண்டி மிளகு சீரகம். இப்போ இதை மூண்டையும் போட்டு வடிவாக அந்த தூள் வைக்க அடங்குறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் கிளறணும். அடுப்பை வந்து மிதமான சூட்டில் விடுங்கோ. ஏன்னு சொன்னால் இப்போ தூள் எல்லாம் போட்டதுனால வந்து ஒரு கருகல் தன்மை வந்துடும். அதால் வந்து ஒரு மிதமான சூட்டில் விட்டு ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே கிளறுங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷமாச்சு. நான் இந்த சின்ன கப்பால் ஒரு கப் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு அதையும் வடிவாக எல்லாம் பாருங்கோ, இந்த மாதிரி சேர்ற மாதிரி கிளறுங்கோ. ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். இதில் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ அந்த கொதிச்சு கொண்டிருக்க வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு ஒரு பாதி தேசிக்க நான் புளிஞ்சு விட்றேன். இது வந்து என்ன ஒரு புளிப்புத்தன்மை லைட்டாக இருக்கும். அதோட வந்து உரைப்பும் கணக்காக இருக்கும். காரம் உங்களுக்கு உரைப்பு கூட வேணும்னு சொன்னால் கொஞ்சம் கூட போடலாம். நான் ஒரு அளவான உரைப்பு போட்டிருக்கிறேன். ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து உரைப்பு சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. அதனால் பாருங்க, இப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து பொரிச்சு வச்ச பாருங்க கோழி, மற்றது இந்த உருளைக்கிழங்கு ரெண்டையும் போட்டு நல்ல மிதமான சூட்டில் வந்து அஞ்சு நிமிஷம் நீங்கள் கிளறணும். அஞ்சு நிமிஷம் நான் கிளறி போட்டு எப்படி இருக்கான்னு காமிக்கிறேன். மற்றது இன்னும் உண்டு, கிளறும் போது உடையாத மாதிரி இந்த சைட்டால் வந்து நாலு பக்கமும் கிளறுங்கோ. அப்போ தான் உடையாமல் பாருங்கோ இப்படி சேர்ந்து வரும். கொஞ்சம் மேலே எண்ணெய் தன்மை வேற நாங்கள் நிப்பாட்டி போட்டு எடுக்க சரியாக இருக்கும். அவ்வளோத்துக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகள் வந்து விரும்பி சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்து கொடுக்கணும்னு சொன்னால் எனக்கு சரியான விருப்பம். அப்போ அதனால் வந்து இதை வந்து இந்த மாதிரி இந்த இன்றைக்கு செய்து காமிக்கிறேன். நல்லா இருக்கும். வாங்கோ, இப்படியே இப்போ ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இன்னொரு மூணு நிமிஷம் விட்டால் தான் அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா இறுக்கமாக வரும், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. எப்படி திரண்டு வந்திருக்குன்னு பாருங்க. இது வந்து தேங்காய் பால் கொஞ்சம் விட்டால் நல்லா இருக்கும். ஆனால் நான் விடையில, ஏன்னா தேங்காய் பால் எல்லா நேரம் கிடைக்காது. இந்த மாதிரி செய்யக்கையும் ஒரு வித்தியாசம் இருக்கும், அருமையாக இருக்கும். நான் இப்போ வந்து இப்போ அடுப்பை நிப்பாட்டி போட்டு எடுத்துருவோம். எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருளைக்கிழங்கையும் கோழி, அதாவது வந்து எலும்பில்லாத கோழியும் வச்சு இந்த பாருங்க, இந்த மாதிரி அருமையான ஒரு பிரட்டல் செய்திருக்கிறேன். பொரித்து பிரட்டும் போது கொஞ்ச நேர வேலை தான், அளவாக இருக்கும். ஒரு ரெண்டு பேர் மூணு பேருக்கு செய்யக்குள்ள வந்து ஈஸியாக செய்திடலாம், சுலபமாக செய்திடலாம். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். உங்களுக்கு தேசிக்காய் லெமன் ஜூஸ் பிடிக்கலன்னு சொன்னால் அது விட தேவையில்லை. ஏன்னா தக்காளி ஒன்று போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பும் இருக்கும், உரைப்பும் இருக்கும், எல்லாம் கலந்தது தான் இது. சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நான் கொஞ்சம் சாப்பிட்டு காமிக்கிறேனே.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் அருமையான கோழி, அதாவது சதையம் வச்சு போன்லெஸ் சிக்கன் அதையும் வச்சு உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரித் மாதிரி நீளமாக வெட்டி பொரித்து அருமையான ஒரு வறுவல் உண்டு, ஒரு பிரட்டல் ஒன்று செய்திருக்கிறேன். அதுவும் சோறு. சோறு வந்து நீங்கள் எந்த சோறுனாலும் பிரச்சனை இல்லை, பாஸ்மதியாக இருந்தாலும் சரி. இது வந்து அமெரிக்கன் மஞ்சள் அரிசி. இப்போ ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்கலாம் வந்து பாருங்கள், நல்ல பதமாக இதமாக சேர்ந்துருச்சு. பிள்ளைகளுக்கு இப்படி செய்தால் கொடுத்தாலே நல்லா விரும்பி சாப்பிடுவார்கள். மருந்து பிள்ளைகளும் வந்து ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி செய்து கொடுக்கலாம், செய்வார்கள். அவங்க இந்த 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 மெத்தடை பார்த்து, இந்த முறையை பார்த்து செய்தால் பிள்ளைகள் வந்து சுலபமாக செய்வார்கள். அதுக்காக தான் இந்த வீடியோவை இன்றைக்கு போடுறேன். உரைப்பு குறைவு, புளிப்பு கரெக்டாக இருக்குது, எல்லாம் கலந்து இருக்குது, அருமையாக இருக்குது, சாப்பிட வேறு லெவல். என்ன சொல்ல, இந்த பாருங்கோ அருமையாக செய்து எடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட குட்டி கையால் அந்த பெல் பட்டனை அமர்த்திட்டு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் மிக மிக சந்தோஷமாக இருக்கும். இன்னும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திப்போம். பாய்.